கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறைவார்த்தை ஆதியாகமம் நாற்பத்தி இரண்டு ஆறு. யோசேப்பு அத்தேசத்துக்கு அதிபதியாயிருந்து தேசத்தின் ஜனங்கள் யாவருக்கும் விற்றான். யோசேப்பின் சகோதரர் வந்து முகங்குப்புற தரையிலே விழுந்து அவனை வணங்கினார்கள். Genesis forty two six. Now Joseph was a governor over the land, and it was he who sold to all the people of the land. And Joseph's brothers came and bowed down before him with their faces to the earth என்று வாசிக்கிறோம். அடிமையாயிருந்தவன் அதிபதியாக தேவனால் உயர்த்தப்பட்டு எகிப்து முழுமைக்கும் மாத்திரமல்ல, தன்னை நாடி வருகிற யாவருக்கும் தானியங்களை விற்று கொண்டிருந்தார். யோசேப்பின் சொப்பனமும் தரிசனமும் நிறைவேறும்படியாக அவருடைய சகோதரர்கள் முகங்குப்புற விழுந்து அவரை வணங்கினார்கள். வருடங்கள் கடந்தாலும் தேவனுடைய வாக்குகளும் கொடுத்த தரிசனங்களும் சொப்பனங்களும் மாறாதவைகள், நிச்சயம் நிறைவேறும் என்பதை யோசேப்பின் வாழ்விலே நாம் காண்கிறோம். நாம் நினையாத நேரத்திலே யாரை கொண்டாகிலும் கர்த்தர் நம்மை உயர்த்துவது அவருடைய திருவுள்ள சித்தமாக இருக்கிறது என்பதை வாசிக்கிறோம். வசனம் ஒன்பதிலே யோசேப்பு அவரே தான் கண்ட சொப்பனங்களை நினைக்கிறதை இங்கே வாசிக்கிறோம். தேவனுடைய வேளை வரும்போது நமக்கு உயர்வுகளும் மேன்மைகளும் வந்து சேரும் என்கிறதை யோசேப்புடைய வாழ்விலே நாம் அறிந்து கர்த்தருக்கு நன்றி சொல்வோம். கர்த்தர் நம்மையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.